Hallo Leute, guten Morgen. இன்றைக்கான Nachrichten. ஒரே ஒரு செகண்ட், என்னுடைய எடிட்டிங். ஆ Vier Tote Hubschrauber Unglück in der Türkei. இதான் வந்து செய்தி. Ein Rettung, இங்கிருந்து ஆரம்பிப்போம். Ein Rettungshubschrauber ist in der südtürkischen Provinz Mugla gegen ein Krankenhaus geprallt und dann abgestürzt. Abgestürzt. இதுதான் செய்தி. இப்போ நம்ம முதல்ல என்ன செய்யணும்? எல்லா செய்திகளையும் நான் என்ன சொல்லியிருக்கேன்? முதல்ல இந்த வாக்கியத்தில் உள்ள வெர்பை கண்டுபிடிப்போம், வினைச்சொல். ஸோ ஜெர்மன் வாக்கியத்தில் எல்லா மெயின் வாக்கிய வாக்கியத்துலேயும் ஹவுப் சாட்ஸை, ஏன்னா நான் வந்து எல்லா வாக்கியத்துலேயும் ரெண்டாவதுல இடத்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன்னா ஒரு சில இடத்துல வந்து இந்த ரூல் வந்து மாறும். அது வந்து அந்த நேபன் சாட்ஸ், அதாவது ரெண்டாவது வாக்கியமாக இருந்தால் மட்டும்தான். மற்றபடி முதல் வாக்கியமாக இருந்தது அப்படின்னா அதில் கண்டிப்பாக ரெண்டாவது இடத்துல வெர்ப் வரும். ஸோ இப்போ வா ஃபஸ்ட்டு வெர்பை கண்டுபிடிச்சிருவோம். ஈஸ்ட், இங்கே ஈஸ்ட் வந்ததுனால எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அந்த ரெண்டாவது மெயின் வெர்ப் வரும். அது எந்த இடம்? கடைசியில் தான், ஆம் எண்ட. அப்போ இதில் கடைசி என்னது? ஆப்கெஸ்டியூர்ஸ்ட், இஸ்ட் ஆப்கெஸ்டியூர்ஸ்ட். இதுதான் வந்து இந்த வாக்கியத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதோடைய மூல செய்தி. இப்போ இஸ்ட் கெஸ் கே ஆப் கே ஸ்டூர்ஸ்ட், ஸ்டூர்சன் அப்படின்னா அது வந்து டேமேஜ் ஆகிருக்குன்னு சொல்லலாமா, பழுதுபட்டிருக்குன்னு சொல்லலாமா, இல்லைன்னா கிராஷ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாமா? ஸோ என்ன நடந்திருக்கு? இஸ்ட் ஆப்கெஸ்டியூர்ஸ்ட், ஹில்ஃப் வெர்ப். இஸ்ட்டுங்கிறது ஹில்ஃப் வெர்ப், ஆப்கெஸ்டியூர்ஸ் அப்படின்னா கிராஷ் ஆகியிருக்கு, அதாவது போய் விபத்துக்குள்ளாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த வாக்கியம் வந்து என்னமோ வந்து ஒன்று விபத்துக்குள்ளாயிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ என்னது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஐன் ரெட்டுங்ஸ் ஹுப்ஷ்ரௌபர். ரெட்டுங்ஸ் ஹுப்ஷ்ரௌபர்னா ரெட்டுங் அப்படின்னா உதவி செய்வதற்காக போகும்ல, இப்போ இந்த ஃப்ளட்டு இல்லை வேறு ஏதாவது இயற்கை அசம்பவங்கள்லாம் இருந்தது அப்படின்னா ஒரு விமானம் ஹெலிகாப்டர் வழியாக போய் நம்ம உதவிக்கெல்லாம் வரும்ல, ரெஸ்கியூ. கரெக்டான வார்த்தை வந்து ரெஸ்கியூ, அதாவது மீட்பு பணி அப்படின்னு சொல்லலாமா தமிழில். அந்த மாதிரி உள்ள ஒரு ஹெலிகாப்டர், ஹுப்ஷ்ரௌபர் அப்படின்னா ஹெலிகாப்டர். ஸோ அந்த மாதிரி ஒரு உள்ள ஒரு ஹெலிகாப்டர் வந்து இஸ்ட் அப்கெஸ்டியூர்ஸ்ட். ஸோ இப்போ அடுத்த வா அடுத்தது நமக்கு புரிஞ்சிடுச்சு என்ன அப்படிங்கிறது புரிஞ்சிடுச்சு. இது வந்து ரெண்டாவது. இப்போது எங்கே ப்ராவின்ஸ் முக்லா. சரியா? இது இந்த இடத்துல தான் நடந்திருக்கு. இப்போ இது மூணாவதையும் புரிஞ்சுட்டோம். அடுத்தது எந்த ஊரில் நடந்துச்சுன்னு புரிஞ்சிருச்சு, என்ன நடந்ததுன்னு புரிஞ்சிருச்சு. இப்போது எப்படி நடந்தது அதுக்கான பதில் இங்கே இருக்குது. கேகன் ஐன் கிராங்கன் ஹவுஸ். கேகன்னா எகெயின்ஸ்ட், அதுக்கு நேராக எங்கே போய் மோதி இருக்கு? கிராங்கன் ஹவுஸ் ஹாஸ்பிட்டல். ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் கெப்ரால்ட், பிராலன் அப்படிங்கிற அந்த வர்பு ஹாஸ்பிட்டலில் போய் மோதி உந்தான் அப்கெஸ்டியூர்ஸ்ட். புரிஞ்சிடுச்சிங்களா? ரொம்ப செளிது, ரொம்ப எளிது. Deutsch sehr einfach. So இப்போ ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல என்ன பார்த்தோம்? இஸ்ட் அப்கெஸ்டியூர்ஸ்ட். ஸோ முதல்ல புரிஞ்சிடுச்சு நமக்கு, ஏதோ ஒன்று போய் கிராஷ் ஆகிடுது அப்படின்னு, விபத்துக்குள்ளாயிடுச்சு. இப்போ ரெண்டாவது என்னது? ஐன் ரெட்டுங்ஸ் ஹூப்ஷ்ரௌபர். மூணாவது எங்கே? சூத் துர்கிஷன் ப்ராவின்ஸ் முக்லா. இந்தேர். இந்தேர் அப்படிங்கிறதுல ஒரு கிராமர் இருக்குது, அதை நம்ம போக போக ப நீங்கள் வந்து பேச பேச பழகிடுவீங்க. சியூத் துர்கிஷன் ப்ராவின்ஸ் முக்லா அப்படிங்கிற அந்த ஊரில் எதுக்கு நேராக போய் மோதிடுச்சு? எங்கே? ஹாஸ்பிட்டல், கிரங்கன் ஹவுஸ், ஐன் கிரங்கன் ஹவுஸ், அவ்வளோதான். ஐன் கிரங்கன் ஹவுஸ் கெப்ரால்ட், இதுவும் வந்து ஒரு வேர்ப். ஸோ கெப்ரால்ட்டும் அப்கெஸ்டியூர்ஸ் ரெண்டுமே வந்து வினைச்சொல். இஸ்ட் கெப்ரால்ட் உண்ட் அப்கெஸ்டியூட் இப்படியும் சொல்லலாம். இப்போ இதை தொடர்ந்து இன்னொரு வாக்கியம் மட்டும் சேர்த்து படிச்சிடலாம். ஃபியர் இன்சாசன் ஜயன் கெஸ்டார்பன், நாலு பேர் இறந்துட்டாங்க. ஜாக்ட யார் சொன்னாங்க? ஜாக்ட their province governor Idris Akbik. So இந்த கவர்னர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நாலு பேர் இறந்துட்டாங்க. தாருண்டர், அதுக்குள்ள யார் யார் இருந்திருக்காங்க? தி ஜ்வை பிலோட்டன், ரெண்டு பைலட், ஐன் ஆர்ட்ஸ்ட் ஒரு டாக்டர் ஒரு மருத்துவர், உண்டு ஐன வைட்டர பெர்சோன் இன்னும் மே மற்றும் ஒருவர் இருந்திருக்கார். ஆக மொத்தம் இந்த நாலு பேர் இறந்திருக்காங்க. தி உன்ஃபால் உர்சாக, உர்சாக அப்படின்னா காரணம், உன்ஃபால் இந்த விபத்துக்குள்ளான காரணம். தி உன்ஃபால் உர்சாக ஜை நாக் உன்கிளார், நாக் இன்னும் விளங்கவில்லை, ஏன்னு தெரியலையா. அதுக்கு மேலே der Hubschrauber sollte in die Nachbarprovinz Antalya fliegen, sagte Akbik. The, der Hubschrauber sollte இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகவே படிக்கிறோம். Der Hubschrauber sollte, இங்கே sollte வந்துடுச்சா, மொடல் வெர்ப் வந்துடுச்சு. மொடல் வெர்ப் வந்ததுனால கடைசியாக ஆமாம் இந்த வேர்ப் வந்து இன்ஃபினிட்டிவில் வந்துடும். கிராமரா sollte fliegen, sagte Akbek. சரி, இதோட போகிறோம்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. இந்த மாதிரி குட்டி குட்டியாக தினசரி ஒரு ரெண்டு செய்தி ரெண்டு செய்தியாக எடுத்து ஒரு செய்தியில் உள்ள ஒரு ரெண்டு வாக்கியம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சிக்க முயற்சி செய்யுங்க. இப்படி தான் வந்து நம்ம எந்த மொழியுமே வந்து வளர்த்துக்க முடியும். Deutsch ist sehr einfach. Vielen Dank. Auf Wiedersehen. Tschüss, Leute.